The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு வெற்றியாளர்களை தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்தி அவர்களுடைய சாதனைகளை நாம் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் என்பது ஒரு அதாவது தான் ஏடிஎம் ஏடிஎம் வங்கிகளை கூட தொடங்குவதற்கு தயங்கிய ஒரு சூழல், ஒரு பகுதியாக இருந்த அந்த பகுதியில் இருந்து இன்றைக்கு அமெரிக்காவில் சென்று ஆராய்ச்சி படிப்பில், அதுவும் தன்னுடைய மருத்துவம் சார்ந்த ஒரு படிப்பில் ஆராய்ச்சி மாணவராக இருந்து ஆராய்ச்சி படிப்பில் பிஹெச்டி வாங்கிய சகோதரத்தைத்தான் நான் இன்று சந்திக்கிறோம். வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
அதாவது மேலப்பாளையத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை தொடங்கி இப்போ வந்து யூஎஸ்ல போய் நீங்க முனைவர் பட்டம் வாங்கியிருக்கீங்க. இது முனைவர் பட்டங்கிறது வந்து எல்லாருக்கும் சாதாரணமாக கிடைச்சிறது இல்லை. டாக்டர்னு சொல்லி அவங்கவுங்க என்ன செய்வாங்க, தான் பேருக்கு பின்னால் போட்டுக்குவாங்க. இப்போ இன்னைக்கு வந்து காசு கொடுத்தா கிடைக்கிற அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரு ஆராய்ச்சி செஞ்சு, அது ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு ஆராய்ச்சி செஞ்சு ஒரு ஒரு பிஹெச்டி வாங்கியிருக்கீங்க. அப்போ அந்த உங்க ரிசீவ் பண்ணும்போது உங்களோட மனநிலை எப்படி இருந்தது? Being being a man from a very backward area, how was the feeling?
First and foremost வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருந்தேன். ரொம்ப ரிலாக்ஸ் ரிலீவ்டாக இருந்தது ஆக்சுவலாக.
Okay ஓகே
ஏன்னா அது அஞ்சு அஞ்சு வருஷம் உழைப்பு. ஸோ அது எல்லாம் முடிஞ்சு அந்த டைமில் எல்லாரும் வந்து டாக்டர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.
okay
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவுக்கு எல்லா புகழும்.
ம் ம் சரி.
அது போக மேலப்பாளையத்துலேருந்து வந்து அப்படிங்கிறத விட இப்போ நான் என்ன அச்சீவ் பண்ணாலும், நான் என்ன எந்த லெவலுக்கு போனாலும் எப்போவுமே வந்து அதை மறக்க முடியாது.
ம் சிவா. சரி, உங்களுடைய அந்த ஆய்வு தலைப்பு இதை வந்து கா பாமர மக்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி ஒரு எளிய வார்த்தைகளை சொல்ல முடியுமா?
ஓகே, ஸோ ரொம்ப கஷ்டம், ஆனால் நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து ஒரு மிஷின் இருக்குது அப்படின்னா, அந்த மிஷினில் வந்து பிரச்சனை வருது அப்படின்னா, அந்த மிஷினை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும் இல்லையா?
ஓகே, ஆமாம்.
அந்த மிஷின் இப்போ மிஷினை பற்றி லேர்ன் பண்ணிக்கணும், அது என்ன என்னென்ன பார்ட்ஸ்னால ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது.
ம் ம்
ஸோ அதே மாதிரி நம்ம பாடியில் வந்து நிறைய சின்ன சின்ன மிஷின்ஸ் இருக்குது, கண்ணுக்கே தெரியாத ரொம்ப my microscopic லெவலில் வந்து மிஷின்ஸ் இருக்குது.
ம்
அது வந்து நான் நான் பர்டிகுலராக ஒர்க் பண்ணது வந்து என்சைம்ஸ்ன்னு ஒரு மிஷின்.
ம்
அது என்ன செய்யும், ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஸ்டார்டிங் காம்ப்ள காம்பவுண்ட் எடுத்து ஒரு ரியாக்ஷன் மூலயமா இன்னொரு இதை கொடுக்கும்.
ஓகே ஓகே
ஸோ அந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தான் என்னோட ரிசர்ச். நான் அந்த மிஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது மூலியமா இப்போ வந்து அந்த மிஷின் ப்ரா ப்ராப்ளம் ஆச்சுன்னா தான் நமக்கு டிசீஸ் வருது.
ம் ம் ம்
நமக்கு நோய் வர்றதுக்கு காரணம் அந்த மிஷின் வந்து பிரச்சனைக்குரியதாக ஆகும்போது தான் அந்த.
ஓகே. ம்.
ஸோ அப்படி ஆகும்போது அதை எப்படி தடுக்கிறது, இல்லை அதை அப்படி எப்படி ப்ரிவென்ட் பண்றது அப்படிங்கிற இதுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்றது தான் என்னோட ரிசர்ச்.
ம்.
அதுக்கு நான் வந்து கம்ப்யூட்டேஷ்னலா என்னோட மெத்தட்ஸ் வந்து computational methods to study that அந்த மாதிரி.
ம். ம்.
ம்
ம். சரி, இப்போ உங்களுடைய இந்த ரிசர்ச், இந்த ஆய்வுங்கிறது வந்து அறிவியல் உலகத்திற்கு அல்லது மனித சமூகத்திற்கு என்ன முக்கியத்துவம் கொடுது? What way it is going to help?
அதான் கரெக்டா. ஸோ அதை சொன்ன மாதிரி அந்த மிஷின் நான் படித்த என்சைம்ஸ் வந்து ஒழுங்காக ஒர்க் பண்ணல அப்படின்னா நமக்கு டிசீஸ் வரும். ஸோ இப்போ நான் படித்த நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் மூலயமா, நான் என்னோட பப்ளிகேஷன்ஸ் மூலயமா அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு ட்ரக் டிசைன் பண்ண முடியும். ஸோ அதுக்கான மருந்து இப்போ நான் ஒரு நான் ஒர்க் பண்ண இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கபூக்கி சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கபூக்கி சிண்ட்ரோம்னா இந்த மூஞ்சிலாம் ஒரு விகாரமா அந்த மாதிரி வரும் பிறக்கும் போதே குழந்தைங்க.
ம். Okay. Okay okay okay.
so அந்த மாதிரி Diseases வர்றதுக்கான வாய்ப்பு அந்த என்சைம்ஸ் அந்த என்சைம் மூலயமா ஆகும். ஸோ அந்த மாதிரி இதை வந்து ட்ரீட் பண்றதுக்கோ ப்ரிவென்ட் பண்றதுக்கோ ட்ரக் டிசைன் பண்றதுக்கு என்னோட ரிசர்ச் வந்து ஹெல்ப் பண்ணும்.
ம் ம் ம். சரி, இந்த ட்ராவலில், அதாவது இந்த பிஹெச்டி பயணத்தில் நீங்கள் சந்திச்சதுல மிகப்பெரிய the biggest challenge, அதாவது மிகப்பெரிய சவால் எதுவாக நீங்கள் பார்க்குறீங்க? அதை எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணி எப்படி கடந்து வந்தீங்க நீங்கள்?
ஸோ ஆராய்ச்சி ஸோ ஆராய்ச்சியில வந்து நமக்கு வந்து இப்படி இப்போ பண்ணா இது வந்துடும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம பண்ணுவோம், அது சக்ஸஸ் ஆகும், ஃபெயிலியர் ஆகும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பா பார்க்கும்போது இந்த அஞ்சு வருஷத்துல நிறைய ஃபெயிலியர்ஸ் நடந்திருக்கு. நான் பண்ண ரிசர்ச்சில் நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து தாண்டி அதை வந்து நம்ம மைண்ட்ல எடுத்துக்க கூடாது. ஸோ சம்டைம்ஸ் வந்து நமக்கு வந்து இந்த இம்போஸ்டர் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே.
இம்போஸ்டர்னா நமக்கு இது டிசர்விங்கா, நம்ம கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கிறோமா, இல்லை நம்ம நம்மளை நாமளே ஏமாத்திட்டு இருக்கோமாங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வரும்.
ம். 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 ம்.
ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம நம்ம செய்யக்கூடிய வேலைகளை கரெக்டா ஹானஸ்டா செஞ்சோன்னா இன்ஷா அல்லா அல்லா அதுக்கான கூலியை தருவாங்கிற மாதிரி அதை அதற்கான பலனா நான் பார்த்தேன்.
ம். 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 ம்.
ஸோ அது செய்யக்கூடிய வேலைகளை சரியா செய்யணும்.
ம்.
ஏன்னா எந்த தடை தடைகள் வந்தாலும் தோல்விகளே வந்தாலும் அதை கரெக்டா அதன்படி செஞ்சுக்கிட்டே இருந்தா அதுக்கான பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ம். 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 ஓகே, இப்போ உங்களோட ஆரிஜினுக்கு வருவோம். மேலப்பாளையத்தில் வந்து ஒரு ஸ்கூல் எஜுகேஷன் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல அது வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்பயர் பண்ணும். நான் பொதுவாக இப்போ நானும் அந்த பகுதியை சுற்றி இருக்கிறவங்க இருந்ததுனால, மேலப்பாளையம் தெரிஞ்சவங்கனால
ம்.
அங்கே வந்து ஒரு நல்ல ப்ராப்பர் பெரிய ஹாஸ்பிட்டல், அந்த ஊர்ல வந்து பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை. அதை வந்து எல்லாருமே மக்கள் பக்கத்துல இருக்க ஊர்களுக்கு தான் வர்றாங்க.
ம்
ஈவன் வந்து அவங்களுடைய டெலிவரி ஆகட்டும், இந்த சின்ன சின்ன பீடியாட்ரிஷியன் இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ ஆஃப் லேட் வர ஆரம்பிச்சிருக்காங்கன்னாலுமே அந்த ஊருக்கான அந்த மக்கள் தொகைக்கு போதுமான அளவு இல்லை.
ம் ம்
இப்போ இந்த சூழல்ல நீங்க படிக்கிற காலத்துல அந்த சூழல் உங்களுக்கு வந்து எந்த விதத்துல உங்களுடைய இந்த ரிசர்ச்சுக்கு உதவி பண்ணுச்சு? அது இது இப்படி அடுத்தல மட்டும்னு கூட சொல்லலாம் எப்படி?
ஸோ அது எப்படின்னா, நான் வந்து இப்போ இங்கே கே கே இது பிஹெச்டி பண்ணணும் இல்லை கெமிஸ்ட்ரி எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சது வந்து என்னோட ஸ்கூல்ல தான் சொல்லுவேன்.
ம் ம்
என்னோட ஸ்கூலோட இன்ஸ்பிரேஷன் தான் சொல்லுவேன்.
ம்
ஸோ நான் வந்து டான் போஸ்கோல படித்தேன்.
ம்
ஸோ அங்கே வந்து ஒரு டீச்சர், லைக் கெமிஸ்ட்ரி டீச்சர் வந்து அவங்க பேர் ஆயிஷா.
ம்
ஸோ அவங்க வந்து அவங்க வந்து என்னைய நான் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணும்போது என்னைய பார்த்துட்டு, அது ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி இருக்கும், அதை பார்த்துட்டு நீ வந்து ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி பண்ற அப்படின்னு மாதிரி சொன்னாங்க.
ஓகே. ம் ம்
அதுதான் எனக்கு எனக்கான ஸ்பார்க்கு.
ம்
ஸோ அந்த ஸ்பார்க்கு தான் என்னை கெமிஸ்ட்ரி எடுக்க வச்சது.
ஓகே. ம் ஓகே.
அது போக நான் டுவெல்த்து முடிச்சுட்டு இருக்கும்போது எல்லாருமே சொன்னாங்க, எய்தர் இன்ஜினியரிங் போகணும் இல்லைன்னா எம்பிபிஎஸ் போகணும், இல்லை அதுதான் மோஸ்ட் ஆஃப் the இதாக இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
ஸோ ஆனால் நான் வந்து கெமிஸ்ட்ரி எடுப்போம், இல்லை டா இப்போ எம்பிபிஎஸ் டாக்டர்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ கெமிஸ்ட்ரி எடுத்துட்டு என்னோட பிடிச்ச ஃபீல்டு, ஸோ அதை எடுக்கும்.
ம் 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 ம்
அது போக சின்ன வயசுல இருந்தே கம்ப்யூட்டர்ஸ்னா பெரிய இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இந்த கம்ப்யூட்டர்ஸும் கெமிஸ்ட்ரியும் ரெண்டையும் சேர்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் கெமிஸ்ட்ரி எடுத்து அதை படித்து அந்த ஸோ அங்கே ஸ்பார்க் அந்த இது விதை போடப்பட்டது மேலப்பாளையத்தில் அங்கே.
ம் ம் ம்.
ஸோ அது போ அதுக்கப்புறம் தான் ஓகே அப்படி என்ன என்ன ஃபீல்டில் ஒர்க் பண்ணலாம், எங்கே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஓகே ட்ரக் டிசைன், லைக் இந்த மருந்து தயாரிப்புக்கான முன் முன் வேலைகளுக்கான ரிசர்ச் அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி ஒரு ஃபீல்டு கண்டுபிடிச்சி அந்த மாதிரி ஒரு பொசிஷனை கண்டுபிடிச்சி நான் ஜாயின் பண்ணதுனால தான் ஸோ இப்போ இங்கே முன்னாடி இருக்கிறேன்.
உங்களுடைய குடும்பம், ஃபேமிலி, உங்களுடைய உற்றம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணது, அதை பத்தி நீங்க எங்க நேயர்களுக்கு சொல்லுங்க.
ம் யா ஸோ இது அதுதான் பெரிய வந்து பலம் ஆக்சுவலாக. ஸோ இந்த அஞ்சு வருஷம் வந்து வெரி லாங் ஜேர்னி.
ஓகே.
ஸோ அது வந்து என்னோட குடும்பம், என் வாப்பா அம்மா, என்னோட பிரதர்ஸு, ஸோ அவங்களோட கைடன்ஸ், அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் இங்கே வந்திருக்க முடியாது, இங்கே சர்வே பண்ணியிருக்க முடியாது.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகி என்னோட மனைவி, ஸோ அதெல்லாம் தான் வந்து பெரிய சப்போர்ட்டு.
ம் ம் ம்
ஸோ நான் சொன்ன மாதிரி நிறைய
ம் ம் ம்
தோல்விகள் வரும். ரிசர்ச்சில் பொறுத்த வரைக்கும் நிறைய தோல்விகள் வரும்.
ம்.
ஸோ அதில் வந்து நம்ம உடஞ்சி இருக்கும்போது நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் நம்மளை பூஸ்ட் பண்ணுறதுக்கும்
ம். ம். ம்.
ஃபேமிலி தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ யா.
ம். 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 ஓகே. இப்போ வந்து இப்போ நீங்கள் இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரி, அமெரிக்காங்கிறது வந்து it's a big dream of our every Indian. அது வந்து கல்வியாக இருக்கலாம், ஒரு வேலைக்கு போகலாம், ஒரு டூர் எதுவாக இருந்தாலும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இந்தியன் சூழலில், அதுவும் ஒரு நம்ம தமிழ்நாடு திருநெல்வேலி மாதிரி ரொம்ப ஒரு பின்தங்கிய பகுதியிலிருந்து உங்களோட வாழ்க்கையை தொடங்கினார். இப்போ நீங்கள் அங்கே போகும்போது இந்த அந்த ஆராய்ச்சி சூழலில் இந்தியாவில் இருந்து இருந்திருந்தா ஒரு சூழல் எப்படி இருந்திருக்கும்? நீங்கள் அமெரிக்கா போகும்போது உங்களுக்கு என்ன வித்தியாசம் நீங்கள் பார்த்தீங்க உங்களுடைய அனுபவத்தில்?
ஸோ ரிசர்ச் பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த உள்கட்டமைப்பு, அப்புறம் ஃபண்டிங்கு, அது வந்து இங்கே அமெரிக்காவில் பெட்டராக இருக்கும் இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது.
ம். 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 ம்.
அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, ஃபண்டிங்கு, அப்புறம் இன்டர்நேஷ்னல் கொலாபரேஷன்ஸ். ஸோ நம்ம நிறைய பேர் கூட கொலாபரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இங்கே பொறுத்த வரைக்கும்.
ம். ம். ம்.
இந்தியாவில் இப்போ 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 வந்து அப் அண்ட் கம்மிங்காக இருக்குது, இப்போ பெட்டர் ஆகிட்டே இருக்குது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
So at end of the day வந்து நாம என்ன பண்றோங்கிறது தான், லைக் எங்க பண்றோங்கிறத விட நாம என்ன பண்றோங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
And and first and foremost வந்து நம்மளோட அட்வைசர், ரிசர்ச் அட்வைசர் வந்து தான் வந்து நம்மளோட ஒர்க்கை வந்து டிட்டர்மைன் பண்றது.
okay.
நம்ம என்னதான் ஒர்க் பண்ணாலும் அந்த அட்வைசர் வந்து அவங்களோட கைடன்ஸு அதான் ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
ஸோ இந்தியாவில் பண்ணுறோமோ, யூஎஸ்ஓ இல்லை யூரோப் எங்கே பண்ணுறோமோ, இந்த அட்வைசரோட கைடன்ஸ் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
நம்ம சூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும்.
ம்.
அண்ட் ரிசர்ச் அட்வைசர் இந்தியாலேயே பண்ணால் கூட அவங்களோட கைடன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மச் பெட்டராக பண்ண முடியும்.
ம். ம். ஓகே.
ஸோ அந்த இதுதான். So at the end of the day depends on person, அவ்வளோதான்.
Okay, okay. இப்போ டிபெண்ட்ஸ் the person சொன்னதுனால அந்த கேள்வி உங்க முன்வைக்கிறேன். சாதாரண சமூக பின்னணியிலேருந்து வர வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அப்கமிங் அந்த ட்ரீமர்ஸ், இவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய மோட்டிவேஷன் என்னவா இருக்கும்? மோட்டிவேஷனல் மெசேஜ் என்னவா இருக்கும்?
ஆ ஸோ படிக்கணும், கஷ்டப்பட்டு படிக்கணும்.
ம்.
நம்ம எப்படி எப்படி நான் என்னோட மெயின் வந்து இங்கிலீஷு இல்லையா?
ம். ஓகே.
இப்போ ஃபாரின் போகணும் அப்படின்னாலே இங்கிலீஷ் தான் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அதனால தமிழ் முக்கியம் இல்லை அப்படிங்கிறது இல்லை, பட் இங்கிலீஷ் ரொம்ப முக்கியம் ஃபாரின் போகிறதுக்கு.
ஓகே. ம்.
ஸோ நான் எங்கே படிக்கிறோமோ என்ன படிக்கிறோம், இப்போ வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
இப்போ நம்ம இங்கிலீஷ் நம்ம கற்றுக்கனாலும் வீட்டில் இருந்தே இப்போ சாட் ஜிபிடி அது இதுன்னு எல்லாமே இருக்குது.
ம்.
ஸோ இங்கிலீஷ் கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம இப்போ நம்மள்ட்ட ஒரு டிகிரி இருக்கு, இங்கிலீஷும் தெரியும் அப்படின்னா oh world is open for everyone.
ம். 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 ம்.
ம், ம், ம்.
நம்மளோட பின்புலமோ நம்மளோட பேக்ரவுண்டோ நம்ம எவ்வளோ கீழே இருந்து வந்தோம் அப்படிங்கிறது வந்து நம்மளால முடியும் அப்படின்னா நம்ம இப்போ பேசுறோம்.
ஓகே. ம். ம்.
நான் ஏன் இங்கிலீஷ் சொல்றேன் அப்படின்னா நம்மளால என்ன முடியுங்கிறத நம்ம சொல்ற மூலியமா தான் நம்ம அவங்கள புரிஞ்சுக்க வைக்க முடியும்.
ம்.
இப்போ நம்ம வந்து நான் இப்போ பிஹெச்டி அப்ளை பண்றேன் அப்படின்னா நான் வந்து இதெல்லாம் நான் இதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு I have the skills to do this, அது அந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்பு வந்து இங்கிலீஷ் படிக்கிறது மூலியமா ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. ம்.
ஸோ அது நமக்கு நிறைய டோர்ஸ் ஓப்பன் பண்ணும்.
ம்.
ஸோ நம்மளோட ஸ்டார்டிங் எங்கங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம எங்கேருந்து வரோம் அப்படிங்கிறது முக்கியம் முக்கியம் இல்லை.
ம். ம்.
நம்ம கோலு, நம்ம எதை நோக்கி ஓடு எதை நோக்கி ஓடுறோங்கிறது தான் முக்கியம்.
ம். ம்.
ஸோ நம்ம மேலப்பாளையத்திலேயே வந்து இன்ஜினியரிங், டாக்டர் இன்ஜினியரிங் இல்லைன்னா இல்லைன்னா ஃபாரின்ல ஒரு வேலை, கல்ஃப்ல ஏதாவது ஒரு வேலை அப்படின்னு போறது இல்லாம இந்த மாதிரி ஒரு ஃபீல்டும் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு அப்படிங்கிறத வந்து மனசுல எடுத்துக்கணும்.
ம், ம். ம்.
லைக் இப்போ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
லைக் இப்போ இங்கிலீஷ் கத்துக்கிற கத்துக்கிறதுக்கோ இல்லை எக்ஸ்போஷர் ரொம்ப ஜாஸ்தி இப்போ இந்த சூழ்நிலையில, இப்போ சோசியல் மீடியா பூம்ல எக்ஸ்போஷர் ரொம்ப ஜாஸ்தி.
ம். ம், ம். ம். ம்.
ஸோ அந்த எக்ஸ்போஷரை பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லு சொல்லுவேன்.
ம். ஓகே. சரி. இனி உங்களுடைய அடுத்த இலக்கு, எதிர்கால பிளான் அ என்னவா இருக்கும்?
ஸோ அடுத்தடுத்து
அ நீங்க பிறந்த மண்ணுக்கு சார்?
நான் சொல்லுங்க.
சரி. ஆ இல்ல உங்களுடைய ஃபியூச்சர் பிளான், இலக்கு, அ செயல் திட்டம் பிளஸ் உங்க நீங்க சார்ந்த அந்த நீங்க பிறந்து வளர்ந்த மண்ணுக்கு க- கண்டிப்பா நான் இத இந்த பூமிக்கு செய்யணும்னு ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு இதாகவும் இருக்கும். அப்படி நீங்க உங்களுடைய செயல் திட்டங்கள் எது இருந்தா எங்க நேயர்கள் பகிர்ந்துக்கலாம்.
ம் ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் மேலும் என்னோட ஆராய்ச்சி பணிகளை வந்து தொடர்ந்து செய்யணும், பெட்டர் பண்ணணும்.
ம்.
லைக் நான் கற்றுக்கிட்டது போதும் அப்படின்னு நிறுத்தாம மேலும் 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 கற்றுக்கிட்டு அதை இம்ப்ரூவ் பண்ணி ஒரு சுயமான ஒரு ரிசர்ச் குரூப்பு, லைக் என்ன எனக்கான ரிசர்ச் குரூப்பை உருவாக்கி அதுதான் என்னோட மெயின் கோலு.
ம். ம். ம்.
இன்ஷா அல்லா மேலப்பாளைய மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா என்னோட ரிசர்ச் குரூப், இப்போ நான் ஒரு ரிசர்ச் குரூப் கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னா மேலப்பாளைய மக்களை வந்து மோட்டிவேட் பண்ணி என்னோட ரிசர்ச் குரூப்ல ஜாயின் பண்ற மாதிரி, இல்லை அவங்கள அவங்க அவங்களுக்கு என் என் ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா என்னோட குரூப்ல ஜாயின் பண்றது, இல்லை அப்படின்னா அவங்களுக்கான ஃபீல்டில் பிஹெச்டி அந்த மோட்டிவேஷனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட லாங் டேர்ம் கோலு.
ம். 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 ம்.
இன்ஷா அல்லா அதுக்கான வாய்ப்பு அமையும் அப்படின்னு நான் நான் நம்புறேன் இன்ஷா அல்லா.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ
உங்களுடைய இந்த நல்ல நோக்கம் ஆ, நிச்சயமாக அஹ், வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை நம்மளுடைய சேனல் சார்பாக பிரார்த்திக்கிறோம். மேலும் உங்க உங்களுடைய இந்த மிக ச- குறைந்த வயதில் நீங்கள் சாதித்திருக்க இது போன்ற சாதனைகள் செய்வதற்கு உங்களுடைய இந்த கருத்துகள் வந்து நிச்சயமாக புதிய இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தை தரணும் அப்படிங்கிற ஒரு எங்களுடைய நோக்கத்துல நாங்க இந்த பேட்டியை வடிவமைச்சிருக்கிறோம். இன்றைக்கு சகோதரர் அவர் சொன்னது போல இன்னைக்கு மாணவர்களுக்கு அன்னைக்கு அவருடைய காலகட்டத்தில் இல்லாத பல வசதிகள் வந்து இன்னைக்கு நமக்கு வந்துட்டு இருக்கு. மத்திய மாநில அரசு, குறிப்பாக தமிழக அரசு இப்போ வந்து வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்காண்டி தனியாக, அதாவது ஆராய்ச்சி மாணவர்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி நிறைய ஸ்காலர்ஷிப்லாம் இப்போ ஆஃப்லேட்டு தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ காலங்கள் மாறிட்டு வருது, வாய்ப்புகள் வந்து நமக்கு வந்து உருவாயிட்டே இருக்குது. நம்ம கண்டிப்பாக நெகட்டிவிட்டி நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிரச்சனைகள், அரசியல் சார்ந்து, பல்வேறு சமூகம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகள், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்துக்கு அந்த மாதிரி சவால்களும் சோதனைகளும் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதிலிருந்து வெளிவதற்கு சிறந்த வழி வந்து கல்வி. அதனுடைய உங்களுடைய நிலையை உயர்த்துவது ஒன்றுதான் அந்த நிலையை கொண்டு சென்று சேர்க்கும் என்பதை சகோதரர் சிமா அவர்கள், நம்முடைய சகோதரர் அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு அவருடைய வருங்காலத்தில் இன்னும் இது போன்ற இளைஞர்கள் உருவாவதற்கு கிருபை செய்வானாக என்கிற பிரார்த்தனையோடு அவருடைய மேலான நேரத்தை நம்முடைய நேயர்களுக்கு வழங்கியதற்காக நன்றி பாராட்டி அவரிடமிருந்து விடைபெறுகிறோம். வாஹிர்தான் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு ஒரு சின்ன
Yes yes please
ஒரு சின்ன விஷயம்.
yes please.
நான் இப்போ பிஹெச்டி நான் வந்து இப்போ முடிச்சதுக்கப்புறம் சோஷியல் மீடியால எல்லாருமே வந்து என்னை வாழ்த்தி, லைக் அவங்க வீட்டுக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள மாதிரி என்னை வாழ்த்தி நிறைய பேர் போஸ்ட் போட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா, ஆமாம்,
ஸோ அதுக்கு எனக்கு நன்றி செலுத்துறதுக்கான வாய்ப்பு அமையல. நான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஜஸாக்குல்லாஹ் எல்லாருடைய துவாக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நிச்சயமா நிச்சயம், கண்டிப்பாக கண்டிப்பாக,
அல்ஹம்துலில்லாஹ்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா,
அல்லாஹ் இந்த இதை இதை கொண்டு எனக்கு மேலும் மேலும் சிறப்பையும் இன்ஷா அல்லாஹ் தன் தன்னடக்கத்தையும் அல்லாஹ் தரணும்னு நான் பிரார்த்தித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஜஸாக்கல்லாஹ்.
கண்டிப்பாக, இன்ஷா
நீங்க உங்க டைமை செலுத்தி என்னை இன்டர்வியூ பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
அல்லாஹ்,
ஜஸாக்கல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக. It's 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 our pleasure. Thank you thank you.